103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை விவகாரம், சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. வெள்ளைக்கொடி விவகாரம், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என மீண்டும் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இஷாரா நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற படகை கொழும்புக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பிரதான ஆள்கடத்தல்காரர் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை, 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத பாலஸ்தீனியர்களின் உடலங்கள் காசாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
மாத்தறை வெலிகம பிரதேச சபை தவிசாளரை சுட்டுக் கொலை செய்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 2 அல்லது 3 நாட்களுக்குள் கைது செய்வதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்தார்.
මේ වෙනකොට සාර්ථක තොරතුරු ලැබිලා තියෙනවා. අපි දින දෙකක් තුනක් ඇතුළත මේකට සම්බන්ධ සියලු දෙනා අත්අඩංගුවට ගන්නවා.
ஆட்சியில் இருக்கும் அரசியல்வாதிகளுடன் பாதாள உலக குழுவினருக்கு தொடர்புகள் இல்லை என்றாலும் ஏனைய தரப்புடன் தொடர்புகள் உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எந்தவொரு உயிரையும் குறை மதிப்புக்கு உட்படுத்தவில்லை எனவும் அனைத்து உயிர்களையும் ஒரே விதத்தில் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
මේ පාතාල අදත් මේ විදිහටම බලයේ ඉන්න දේශපාලඥයෝ ළඟ නැති වුණාට අනිත් අය ළඟ අඩු වැඩි වශයෙන් ඉන්නවා. මම කියන්නේ මේ හැමෝම මේකට සම්බන්ධයි කියලා යම් සබඳතා පවත්වා ගනිමින් ඉන්නවා. කිසිදු ජීවිතයක් අපි අවතක්සේරු කරන්නේ නැහැ. සියලු දෙනාගේ ජීවිත අපි සම වටිනාකමක් සහිතව අගය කරන දේශපාලන ව්‍යාපාරයක්.
அதற்கமைய வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த சம்பவம் இடம்பெற்றவுடன் துரித விசாரணைகளை முன்னெடுக்குமாறு தான் நேரடி உத்தரவுகளை பிறப்பித்ததாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். அதன்படி 4 காவல்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கமைய தற்போது சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புடையவர்கள் குறித்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அந்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு உறுதியளித்ததன்படி கையூட்டல் உள்ளிட்ட குற்றங்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். இந்த செயற்பாடுகளில் இருந்து அரசாங்கம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர்களை கொலை செய்ய உத்தரவிட்ட குற்றச்சாட்டில் கோட்டாபய ராஜபக்ஷ உள்ளிட்டோர் தண்டிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்தன் கோடீஸ்வரன் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை விடுத்தார்.
அண்மையிலே கூட எங்களது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள், பொதுமக்கள் விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள் என்று, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அந்த நேரத்திலே இருந்த ராணுவத்துக்குரிய செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். யுத்தம் நடந்து முடிந்த பின் 2009 இற்றவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலாத்தான் இருக்கின்றது. விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு ராணுவ தளபதியே, இந்த நாட்டின் ராணுவ தளபதியே சொல்லியிருக்கின்றார், சவேந்திர சில்வா அவர்கள் அந்த ராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி யுத்தத்திலே சரணடைந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கமும் செய்யவில்லை, இந்த அரசாங்கமும் செய்யவில்லை. அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். அதற்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம், சர்வதேச விசாரணையை கோருகின்றோம்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட படகு யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி குறித்த படகை கொழும்புக்கு எடுத்து வருவதற்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் விசாரணை அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இஷாராவுக்கு உதவியமை தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட ஆட்கடத்தலில் ஈடுபடும் பிரதான குற்றவாளி என சந்தேகிக்கப்படும் நபர் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிக்கு அமைய குறித்த சந்தேக நபர் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பிரதான ஆட்கடத்தற்காரரின் 2 துப்பாக்கிகளும் யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் இஷாரா யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாகியிருக்க உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள 2 சந்தேக நபர்களை நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் பாதுகாப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. முன்னதாக கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் நின்றபோது சுட்டுக் கொலை செய்யப்பட்டமையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நாட்டின் கடல் பிராந்தியங்களில் முன்னெடுக்கப்படும் பாதுகாப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகள் தொடர்பில் எமது செய்தி சேவை இலங்கை கடற்படையிடம் வினவியது. அதற்கு பதில் வழங்கிய கடற்படை பேச்சாளர் குமாண்டர் புத்திக சம்மத் முன்னரை விட தற்போது கடற்பிராந்தியத்தின் சோதனை நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். புலனாய்வு தகவல்களை மற்றும் கடற்பிராந்தியத்திற்கான அச்சுறுத்தல் போன்ற காரணிகளை அடிப்படையாக கொண்டு தேவையான பகுதிகளுக்கான பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்படுவதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். நாளாந்தம் சுமார் 50,000 மீன்பிடி படகுகள் இலங்கை கடல் பிராந்தியங்களில் தொழிலில் ஈடுபடுகின்றன. இந்த நிலையில் அனைத்து படகுகளையும் தனித்தனியாக சோதனைக்குட்படுத்துவதில் சிரமங்கள் உள்ளன. எனினும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் படகு உரிமையாளர்கள் அல்லது பொதுமக்களால் தகவல் வழங்கப்பட்டால் அது குறித்து விரைந்து செயற்பட முடியும் என கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தமது செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கடற்படை பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் எதிர்வரும் 36 மணித்தியாலத்துக்குள் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் உவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பலத்த காற்று, மழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் நீண்ட நாள் மீன்பிடி படகுகளில் பயணிப்போர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாதுரு ஓயா மற்றும் குடா ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இதனிடையே நாட்டின் 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது.
பாதுகாப்புகளை நீக்கியுள்ள நிலையில் முடிந்தால் எங்களை கொலை செய்யுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் சவால் விடுத்துள்ளார். அவ்வாறு கொலை செய்தால் ஆவியாக வந்தேனும் உங்களை பழிவாங்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පොලිසිය භාර ඇමතුමා පුළුවන් නම් අපි මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපි පලි ගන්නවා. හොල්මනක් වෙලා හරි ඇවිල්ලා අපි පුළුවන් නම් ඔයා අපිව මරන්න තමයි ප්ලෑන් කරන්නේ. අපේ ආරක්ෂාවත් අයින් කරලා පුළුවන් නම් ඔයා අපිව මරන්න. මැරුවොත් හොල්මනක් වෙලා හරි ඔයාගේ පස්සෙන් ඉන්නවා අපි. ඒවට අපි බය නෑ. හරිද?
அரசாங்கம் தங்களை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்காகவே தமது பாதுகாப்புகளை நீக்கியுள்ளதாகவும் சாமர சம்பத் குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சலுகைகளை மீறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்தார். ஸ்ரீதரன் ஊழல் செய்துள்ளதாகவும் அவர் தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட முறைப்பாடுகள் மீதான விசாரணையை தடுக்க முயன்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் உறுப்பினராக உள்ள அரசியலமைப்பு பேரவைக்கு முறைப்பாடு குறித்து தெரிவிக்க தவறியுள்ளதாக சாமர தசநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு பேரவையின் பொறுப்பாகும். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் ஒருமித்த கருத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதன் மூலம் நாடாளுமன்ற சிறப்புரிமை மற்றும் நடத்தை விதிகளை சிவஞானம் ஸ்ரீதரன் மீறியுள்ளதாக சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை சாமர சம்பத் தசநாயக்கவின் குற்றச்சாட்டை தாம் முற்றாக நிராகரிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார். எமது செய்திச் சேவைக்கு வழங்கிய விசேட சேவையில் இந்த விடயம் தொடர்பாக தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் அவர்களால் சிறப்புரிமைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் எனக்கு எதிராக ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டதாக நான் அறிந்தேன். நான் சொத்துக்கள் சேகரித்து வைத்திருப்பதாகவும் எனது பெயரில் அல்லது பினாமிகளின் பெயரில் வைத்திருப்பதாகவும் அவர் ஒரு SCID-யில் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். என்னிடம் யாரும் இதுவரை நீங்கள் அப்படியான சொத்துக்கள் வைத்திருக்கிறார் என்று கேட்கவும் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்திலே ஒரு சுயநலத்தின் அடிப்படையில் இவர்கள் அதை கொண்டு வந்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். உடனடியாக SCID-யிடம் அந்த விசாரணையை மேற்கொண்டு என் மீதான அந்த குற்றச்சாட்டுகளை, நான் சொத்துக்கள் சேகரித்திருந்தால் அல்லது எனது பெயரில் பினாமி பெயரிலோ அல்லது யாருடைய பெயரிலோ வைத்திருந்தால் அவற்றை அடையாளம் காட்டி எனக்குரிய அந்த நீதியை அவர்கள் பெற்றுத்தர வேண்டும். பிழையாக அல்லது தவறான முறையில் யார் மீதும் குற்றங்களை சொல்ல முடியாது என்பது என்னுடைய கொள்கை நிலைப்பாடு.
நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷனியை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பெக்கோ சமனின் மனைவி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரின் பிணை மனு தொடர்பான உத்தரவு அன்றைய தினமே அறிவிக்கப்படும் எனவும் கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம அறிவித்தார். இதேவேளை பாதாள உலக குழுவைச் சேர்ந்த பெக்கோ சமனுக்கு சொந்தமான 2 சொகுசு பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த 2 பேருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த 2 பேருந்துகளினதும் பெறுமதி 80 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இஸ்ரேல் அடையாளம் தெரியாத பாலஸ்தீனியர்களின் உடலங்களை காசாவுக்கு அனுப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவற்றில் சில உடலங்களில் சிதைக்கப்பட்டு சித்திரவதை செய்து மற்றும் மரண தண்டனைக்கு உட்படுத்தியமைக்கான தடயங்கள் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் இன்று மேலும் 30 பாலஸ்தீனியர்களின் உடலங்களை அனுப்பியுள்ளதாக காசா சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அமைய இஸ்ரேலில் இருந்து இதுவரையில் 195 பாலஸ்தீனியர்களின் உடலங்கள் காசாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ள பாலஸ்தீனிய உடலங்களில் 57 பேரின் உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் அடையாளங்களை உறுதிப்படுத்த முடியாத 54 பேரின் உடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹமாஸ் அமைப்பு விடுவிப்பதாக கூறிய 28 பணைய கைதிகளில் இதுவரையில் 15 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையின் ஏற்றுமதி துறை கடந்த 9 மாதங்களில் சுமார் 12,986.52 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வருமானமாக ஈட்டியுள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 7% அதிகரிப்பு என ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் மாதத்தில் மொத்த ஏற்றுமதி, வணிக ஏற்றுமதி மற்றும் சேவை ஏற்றுமதி உள்ளிட்ட ஏற்றுமதிகள் மூலம் சுமார் 1,469.75 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் அமெரிக்க டாலரின் பெறுமதி மாற்றமின்றி தொடர்கிறது. அதன்படி இன்று அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 299 ரூபாய் 80 சதமாக பதிவாகியுள்ளதுடன் விற்பனை பெறுமதி 307 ரூபாய் 14 சதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கடந்த நாட்களில் 4,10,007 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தங்கத்தின் விலை கடந்த 3 நாட்களில் வீழ்ச்சியை பதிவு செய்து வருகிறது. அதன்படி இன்று 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,30,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது நேற்றுடன் ஒப்பிடுகையில் 10,000 ரூபாய் வீழ்ச்சியாகும்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய முக்கிய போட்டியில் இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் களமிறங்கியுள்ளன. போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய மகளிர் அணி 48 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை இழந்து 329 ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை காரணமாக ஆட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது. இன்றைய போட்டி இரண்டு அணிகளுக்கும் அரையிறுதி சுற்றுக்கான முக்கிய போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது.
சுற்றுலா இந்திய அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களிலும் 9 விக்கெட்டுகளை இழந்து 264 ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் 265 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய ஆஸ்திரேலிய அணி 46.2 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 265 ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றி பெற்றது. இதற்கமைய 3 போட்டிகள் கொண்ட குறித்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி 2-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை விவகாரம் சந்தேக நபர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. வெள்ளைக்கொடி விவகாரம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என மீண்டும் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இஷாரா நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற படகை கொழும்புக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பிரதான ஆள்கடத்தல்காரர் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை 11 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத பாலஸ்தீனியர்களின் உடலங்கள் காசாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45 நீங்கள் கேட்கலாம்.